திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவனடியார்கள் திருக்கூட்ட அறக்கட்டளை பட்டுக்கோட்டை சார்பில் சிறப்பாக நடைபெற்று வருகின்ற அடிப்படை பண் பயிற்சி வகுப்பில் இன்று இரண்டு பண்களை பார்க்க இருக்கிறோம். முதல் பண் புறநீர்மை என்கிற பண். இது பூபால ராகம், கர்நாடக சங்கீதத்தில் பூபால ராகம் என்று சொல்வார்கள். அதிகாலையில் பாடத்தக்க பாடல். ஆகையினால இதை எளிதாக பாடிவிடலாம் எல்லோரும். இதில் மூன்றாம் திருமுறையில் ஒரு ஆறு பாடலும், ஏழாம் திருமுறையில் ஒரு மூன்று பாடலுமாக மொத்தம் ஒன்பது பாடல்கள் இருக்கின்றன. இந்த பாடலை எல்லாவற்றையும் பாடி காண்பிக்கிறேன். ரொம்ப எளிமையான ஒரு விஷயம் இதில் புரிந்து கொண்டு பாடுவதற்கு அப்படின்னா, நமக்கு எல்லாருக்குமே இப்போது திருவாசகம் கொஞ்சம் பழக்கமாக இருக்கிறதுனால திருப்பள்ளி எழுச்சி அந்த மெட்டை கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுதான் ஆதியும் அந்தமும் எல்லாரும் பெரும் ஜோதியையாம் பாட கேட்டேயும் வாழ்த்தடங்கண் மாதேவளருதியோ வன் செவியோ நின் செவிதான் மகாதேவன் மார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொளி போய் வீதி வாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதாரமளியின் மேல் நின்றும் புரண்டிங்கண் ஏதேனும் ஆகால் கிடந்தால் என்னே என்னே ஈதோ என் தோழி பரிசெலோரெம்பாவாய். நல்லாயிருக்கும் இந்த பாடல் கேட்குறதுக்கு, அவ்வளோ எளிமையாக இருக்கும் காலை நேரத்தில் பாடுறது. அதே தான் மெட்டு. உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா தெரிந்த ஒரு பாடல் மங்கையர்க்கரசி. இது வந்து வீட்டில் விளக்கேற்றுகின்ற போது, பெண்கள் வீட்டுக்குள்ளார திருமணமாகி உள்ளர வருகின்ற போது வந்து விளக்கேற்றுகின்ற போது, அந்த மாதிரி சமயங்களில் பூ பெய்த பெண்களுக்கு மங்கள நீராட்டு செய்கின்ற போது அந்த மாதிரி சமயத்தில் எல்லாம் பாடலாம். ரொம்ப அற்புதமான பாடல். பெண்மையை இது குறிப்பிட்டு சொல்லக்கூடிய பாடல் அப்படிங்கிறதுனால பெண்மையை உயர்வாக சொல்லக்கூடிய எந்த இடத்துலையும் இந்த வளைகாப்பு போடுறது, குழந்தை பிறந்து வந்து அந்த குழந்தையை எடுத்துகிட்டு வீட்டுக்குள்ளே வர்றாங்க, அவங்களுக்கு ஒரு வாழ்த்து சொல்லி ஒரு பாடல் பாடணும்னா இந்த பாடல் எல்லாம் பாடலாம். இந்த பாடலை பாடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். திருச்சிற்றம்பலம். ராகத்தை சொல்கிறேன் நான், உங்களுக்கு தெரிஞ்சது தான் இருந்தாலும். தன தான ததறி தான. பூபால ராகம். மங்கையர்க்கரசி வளவர் கொன்பாவை வரிவளை கை மட மாணி பங்கையர் செல்வி பாண்டி மாதேவி பணி செய்து நாள்தோறும் பரவ பூங்கழல் உருவன் பூதநாயகனால் வேதமும் பொருள்களும் அருளி அங்கையர்கண்ணி தன்னொடும் அமர்ந்த ஆலவாயாவதும் இதுவே ஆலவாயாவதும் இதுவே. நல்லாயிருக்கும், இதே மாதிரி பாடிக்கலாம். இப்போது பதினெட்டாவது பாடல் பாடி காமிக்கிறேன். திருச்சிற்றம்பலம். தன அது இப்போ அது ராகத்தை கேட்ட உடனே நீங்கள் பாட பாடலை பார்த்தோன்னே பாட ஆரம்பிச்சிருவீங்க. மடல் மல்லி கொன்றை துன்றுவாளேருக்கும் வன்னியும் மத்தமும் சடைமேல் படலொளி தீரைகள் மோதிய கங்கை தலைவனார் தம்மிடம் பகரில் விடவொளி பரந்த வெண்திரை முத்தம் இப்பிகள் கோணர்ந்து வெல்லருவி கடலொளியோதம் மோத வந்தலைக்கும் கழுமல நகர நலமே கழுமல நகர நலமே. நல்லா ரசித்து பாடினீங்கன்னா அருமையாக இருக்கும். புறநீர்மை ஒரு ரொம்ப ரசனைக்குரிய, ரொம்ப ரசனைக்குரிய, எல்லாமே நல்லாயிருக்கும். இருந்தாலும் புறநீர்மை ரொம்ப ரசனைக்குரிய ஒரு ராகம். காலை நேரத்தில் அந்த அமைதியை தரக்கூடியது, ரொம்ப அற்புதமான பாடல். மூணு பதி நூற்றி பத்தொம்போதாவது பாடல். தான நன்னா அதான் மெட்டு. புள்ளி தோளாடை பூண்பது நாகம் பூசு சாந்தம் பொடி நீரு கொள்ளித்தீ விளக்கு கூலிகள் கூட்டம் காளியை குணம் செய் கூத்துடையோ அல்லற்கு ஆறாமை அகடுவான் மதியம் ஏக்கமுட்டாழைகள் ஆணை வெள்ளை கொம்பீனும் விரிபொழில் வீழி மிழலையான் எனவினை கெடுமே வீழி மிழலையான் எனவினை கெடுமே. நல்லாயிருக்கும். மங்கையர்க்கரசி பாடிட்டோம். அடுத்தது நூற்றி இருபத்தி ஓராவது பாடல். இடறினார் கூற்றை பொடி செய்தார் மதிலை இவை சொல்லி உலகெழுந்தேத்த கடறினாராவார் காற்றுளாராவார் காதலித்துரை தரு கோயில் கொடிரனார் யாதும் குறைவிலதாம் போய் கோவணம் கொண்டு கூத்தாடும் படிரனார் போலும் பந்தனை நல்லூர் நின்றயம் பசுபதியாரே நின்றயம் பசுபதியாரே. அருமையாக இருக்கும். முழு பாடலையும் பாடணும். நீங்கள் பாடினீங்கன்னா நல்லாயிருக்கும். நான் வந்து இது பயிற்சிக்காக ஒரு ஒரு பாடல் மட்டும் பாடி காமிக்கிறேன். இதே தான் மெட்டு. ஆதியும் அந்தமும் அது தெரிஞ்சாலும் சரி, அல்லது புறநீர்மையில் மங்கையர்க்கரசி பாடல் தெரிஞ்சாலும் சரி, இதே தான். தரரி நன்னா நன்னா தானன்னா ததரி நன்னா நன்னா அப்படி வரும். பூங்கொடி மடவாள் உமையொரு பாகம் புரிதரு சடை மூடி அடிகள் வீங்கிருள் நட்டம் ஆடும் எம் வீர்தல் விருப்பொடும் விரைவிடம் வினவில் தேங்கமல் பொழிலில் செழுமலர் கோதி செறிதரு வண்டிசை பாடும் ஓங்கிய புகழார் ஓமமாம் புலியூர் உடையவர் வடதளி அதுவே உடையவர் வடதளி அதுவே. ஓமமாம் புலியூர். ம் ஓமாம் புலியூர்னு நினச்சிட்டு கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகிட்டேன், தடுமாறிட்டேன். ஓங்கிய புகழார் ஓமமாம் புலியூர் அப்படி பாடிக்கங்க. அடுத்தது நூற்றி இருபத்தி மூணு. நிறை கழல்லறவும் சிலம்பொழியலம்பும் நிமல நீரணி தேரு மேனி வரைகெழு மகளோர் பாகமா புணர்ந்த வடிவினர் கொடியணி விடையர் கரைகழு சந்தும் காரகிர் பிளவும் அளப்பருங்கனமணி வரன்றி குறை கடல் ஓதும் நித்திலம் கோழிக்கும் கோணமாமலை அமர்ந்தாரே கோணமாமலை அமர்ந்தாரே. அடுத்தது ஏழாம் திருமுறையில் ஒரு மூன்று பாடல் இருக்குது. புறநீர்மை. இது கொஞ்சம் சின்னதாக இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி பாடிக்கலாம். பட் ராகம் அதுதான். தன தன ததறி தன.
இதான் மெட்டு. அந்தியும் நண்பகலும் அஞ்சு பதம் சொல்லி முந்தியெழும் பழைய வல்வினை மூடாமுன் சிந்தை பராமரியா தென் திருவாரூர் புக்கு எந்தை பிரானாரை என்று கொள் எய்துவதே தரரி இதான் மெட்டு, ஞாபகம் வச்சுக்கோங்க. கானப்பேர் இது கொஞ்சம் பெருசாக இருக்கும், பரவாயில்ல பாடலாம். தொண்டரடி தொழலும் சோதியிலம் பிறையும் சூதனமென் முலையால் பாகமும் ஆகி வரும் புண்டரிக பரிசாம் மேனியும் ஆனவர்கள் பூசிலிட கடல் நஞ்சுண்ட கருத்தமரும் கொண்டலென்ன திகழும் கண்டமும் என் தோளும் கோளநருஞ்சடை மேல் வண்ணமும் கண்குளிர கண்டு தொழ பெறுவது என்று கொலோ அடியேன் கார்வயல் சூழ் கானப்பேரூரை காளையே. ஏன் என்னாச்சு, நானே தடுமாறிட்டேன். அதாவது சூழ் காண அது வரைக்குமே நான் அதில் பாடியிருக்கணும். மறுபடி பாடுறேன். கண்டமும் என் தோளும் கோல சாரி தொண்டரடி முதலேருந்தே பாடிடுறேனே. திருச்சிற்றம்பலம். தொண்டரடி தொழலும் சோதி இளம் பிறையும் சூதனமென் முலையால் பாகமும் ஆகி வரும் புண்டரீக பரிசாம் மேனியும் ஆனவர்கள் பூசலிட கடல் நஞ்சுண்ட கருத்தமரும் கொண்டலென திகழும் கண்டமும் என் தோளும் கோல நறுஞ்சடை மேல் வண்ணமும் கண்குளிர கண்டு தொழ பெறுவது என்று கோலோ அடியேன் கார்வயல் சூழ்கான பேருரை காளையே சேர்த்து பாடினா வந்துடும். ரைட். அதே மாதிரி இந்த பாடல் ரொம்ப அருமையான பாடல், நான் முன்னாடி கேட்டிருக்கிறேன். கூடலையாற்றூர் திருச்சிற்றம்பலம். வடிவுடை மழுவேந்தி மதகரி ஊறி போர்த்து பொடியணி திருமேனி புரி குழல் ஊமையோடும் கொடியணி நெடுமாட கூடலையாற்றூரில் அடிகள் இவ்வழி போந்த அதிசயம் அறியேனே. இதுதான் பாடல், பாடிக்கலாம். இதே மாதிரி மற்ற பாடல்களையும் பாடிக்கலாம். அடுத்ததாக செந்துருத்தி பண்ணையும் இந்த இதிலேயே தொடர்ச்சியாக பார்க்கிறோம். செந்துருத்தி பண் நம்பியாரூரர் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் மட்டும் பாடியிருக்கிறார். அதுலேயும் ஒரு பாடல் மட்டும்தான். ரொம்ப அருமையான ஒரு பண். இந்த பாடல் வந்து வலது கண் கிடைச்சிருச்சுது, இடது கண் வேண்டி, சாரி இடது கண் கிடைச்சிருச்சு, வலது கண் வேண்டி திருவாரூரில் வந்து பாடுகிறார். ரொம்ப அற்புதமான பாடல். ரொம்ப ரொம்ப சாமிகிட்ட உரிமையோட போராடி இது பண்ணுவார். நான் என்னையா தப்பு பண்ணேன், நல்லா இருந்தியா, நீ நல்லா இருக்கியா அப்படின்ற மாதிரி சொல்லுவார். ரொம்ப அற்புதமாக இருக்கும். அவருடைய அந்த உணர்வுகளை அருமையாக பிரதிபலிக்கக்கூடிய அற்புதமான பாடல். நான் ரொம்ப ரசிச்சிருக்கேன் இந்த பாடலை. அதை நல்லா நல்லா இழுத்து பாடுவாங்க. அப்போ அப்படி பாடுகின்ற போது நல்லா அந்த ரசனையும் அந்த அனுபவமும் நமக்கு ரொம்ப நல்லா கிடைக்கும். இதில் ஒரு ரெண்டு மூணு பாடல் மட்டும் பாடி காமிக்கிறேன். ஏன்னா ஒரு பண்ணுக்கு ஒரே ஒரு பாடல் தான் இருக்குது. அதனால் ரெண்டு அல்லது மூணு பாடல் பாடி காட்டுறேன். திருச்சிற்றம்பலம். மீளா அடிமை உமக்கே மீளா அடிமை உமக்கே ஆளாய் பிறரை வேண்டாதே. மூளா தீ போல் உள்ளே கனன்று முகத்தால் மிக வாடி ஆளாய் இருக்கும் அடியார் தங்கள் அல்லல் சொன்ன கால் வாழாங்கிரு பீர் திரு ஆரூரீர் வாழ்த்து போதீரே. திருத்தணி சாமிநாதன் ஐயா அது மாதிரி நல்லா இழுத்து பாடுவார். அவரை கேட்டு கேட்டு அதே எனக்கு மனப்பாடம் ஆகியிருக்கு. மனசுக்குள்ளே இருக்கிறத நான் அப்படியே பாடியிருக்கேன். இப்போ நம்ம எப்படி பாடலாம்? கொஞ்சம் இந்த பண்ணுனுடைய சாயலும் இருக்கணும், அதே சமயத்தில் பெருசாக ஒன்றும் வேரியேஷன் இல்லாமல் வேறு மாதிரி பாடிடாமல் பாடணும். இப்போ பாருங்கள், திருச்சிற்றம்பலம். கொஞ்சம் ஸ்பீடப் பண்ணிக்கிறோம், அவ்வளவு இழுத்து ரசித்து பாட முடியாது, அதுக்காக. மீளாடிமை உமக்கே ஆளா பிறரை வேண்டாதே, மூளா தீ போல் உள்ளே கனன்று முகத்தால் மிகவாடி ஆளாயிருக்கும் அடியார் தங்கள் அல்லல் சொன்ன கால் வாழாங்கிருப்பீர் திருவாரூரீர் வாழ்த்து போதீரே.
அந்த அந்த தாளத்துலையும் இதுலேயுமே பாடணும், நல்லாயிருக்கும். விற்று கொள்வீர் ஒற்றி அல்லேன் விரும்பியாட்பட்டேன் குற்றம் ஒன்றும் செய்ததில்லை கொத்தையாக்கி நீ ஏற்று கடிகே என் கண் கொண்டீர் நீரே பழிப்பட்டீர் மற்றை கண்தான் தாராதொழிந்தால் வாழ்ந்து போதி பே. நல்லா இருக்கு. அதாவது முதல்ல அப்படியே மெதுவாக கீழே இறங்கி அப்புறம் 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 மேலே ஏறிடுவார். இது எப்படி சொல்கிறது, கொஞ்சம் இறங்கி வந்து என்னையா இப்படி என்னையா இப்படி அப்படின்னு மேலே ஏற ஏற அப்படி கொஞ்சம் வேகமாக இது பண்ணுற மாதிரி நல்லா இருக்குது. இந்த பாடல்களை எல்லாத்தையும் நான் கேட்ட வரைக்கும் திரு திருத்தணி சாமிநாதன் ஐயாவுடைய இதில் தான் கேட்டிருக்கேன் நான் முழு பாடலையும். அவர் எல்லாத்தையும் நல்லா ரசித்து விருத்தமாக பாடியிருப்பார். அதனால் நம்ம இந்த மெட்டிலே பாடிக்கலாம். தார தான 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 தார. எனக்கு கரெக்டாக தெரியல, ஓரளவுக்கு ஒரு ஐடியாவில் தான் நான் அந்த இதையும் மெட்டையும் கொடுக்குறேன். இப்போ ஒரு ட்ரிப்பு பாடி காமிக்கிறேன். அன்றில் முட்டாதடையும் சோலை ஆரூரகத்தீரே கன்று முட்டி உண்ண சுரந்த காவியவை போல என்றும் முட்டா பாடும் அடியார் தங்கண் காணா அது குன்றில் முட்டி குழியில் விழுந்தால் வாழ்ந்து போதீரே. ஈஸியாக இருக்கும். நான் இங்கே சரஸ்வதி அம்மாவை நினைவு செய்து கொள்கிறேன். அங்கே அவங்க அப்படி தான் அழகாக அந்த தாளத்துக்குள்ளார கொண்டுட்டு வந்துடுவாங்க. அதாவது பண்ணும் டிஸ்டர்ப் ஆகாது, அதே சமயம் தாளத்துக்குள்ளார நம்ம எளிமையாக பாடுற மாதிரி கொண்டுட்டு வருவாங்க. அடுத்தது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பாடலை, ஏழாவது பாடல். தன்னுடைய நிலைமையை சொல்லுவார். அது எங்கள் ஐயா ரொம்ப அழகாக சொன்னதுனால இந்த பாடல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் இந்த பாட்டை பாடுறேன். ஆயம் பேடை அடையும் சோலை ஆரூரகத்தீரே, ஏயம் பெருமான் இதுவே ஆமாறு உமக்கு ஆட்பட்டோர்க்கு மாயம் காட்டி பிறவி காட்டி மறவா மனம் காட்டி காயம் காட்டி கண்ணீர் கொண்டால் வாழ்ந்து போதீரே. அற்புதமாக இருக்கும். செந்துருத்தி செந்துருத்தி தான் இது. பதினோராவது பாடல். காரூர் கண்ட தென்தோள் முக்கண் கலைகள் பலவாகி. இது பாராயண மெட்டில் பாடியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவர் அப்படி தான் பாடியிருப்பார். எனக்கு அப்படி தான் மனசில் பதிஞ்சிருக்கு, அதையே பாடுறேன். காரூர் கண்ட தென்தோள் முக்கண் கலைகள் பலவாகி ஆரூர் திருமூலட்டானத்தே அடிப்பேராரூரன் பாரூர் அறிய என் கண் கொண்டீர் நீரே பழிப்பட்டீர் வாரூர் முளையால் பாகம் கொண்டீர் வாழ்ந்து போதீரே. அற்புதமாக இருக்கும் செந்துருத்தி. பாடி பழகலாம். இதே மாதிரி பாடி பழகிட்டு வாங்க. ஸோ செந்துருத்தியில் ஆளுக்கு ஒரு பாடல் பாடி காட்டணும். புறநீர்மையில் ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு பாடல்கள் ஏதாவது செலக்ட் பண்ணிக்கலாம். அது ரொம்ப ரெண்டுமே எளிமையான பண்கள் தான். அதனால் ஒரு பாடல் தான் இருக்குங்கிறனால செந்துருத்தியை நல்லா அருமையாக பாடி பழகிக்கங்க. வேறு எதுவும் சந்தேகங்கள் கேள்விகள் இருந்தால் நேரடியாக வகுப்பிலே வந்து கேட்டுக்கொள்ளவும். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.